போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடன் உடன்பட மறுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உக்ரைன் மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரீ மீது ரஷ்ய படைகள் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை அடுத்து தலைநகர் கீவ் மீது சரமாரியான தாக்குதல்களை ரஷ்யா நடத்தியுள்ளது. பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள், கேமிகேஸ் ட்ரோன்கள் மற்றும் வான்வழி குண்டு வீச்சு என ரஷ்யா புதிய தாக்குதல்களை மத்திய கீவ் மற்றும் பிற இடங்களில் முன்னெடுத்துள்ளது. குறித்த தாக்குதலில் ஒன்பது சிறுவர்கள் உட்பட பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் தற்போதைய தாக்குதலில் நான்கு டி யு தொன்னூற்று ஐந்து எம் எஸ் குண்டு வீச்சு விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் மிக ஆபத்தான கே எச் நூற்று ஒன்று ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஜனாதிபதி ட்ரம்ப் அழுத்தம் அளித்து வரும் நிலையில் புட்டினுக்கு அதில் உடன்பாடு இல்லை என்பதை இந்த தாக்குதல் உறுதி செய்வதாக உக்ரைனும் ஐரோப்பாவும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அத்துடன் இந்த மூன்றாண்டு கால போரில் ரஷ்யா முன்னெடுத்துள்ள மிக மோசமான தாக்குதல்களில் இதுவும் ஒன்று எனவும் சுமார் எட்டு மணி நேரம் நீண்ட இந்த தாக்குதலை உக்ரைன் எதிர்கொண்டதாக உக்ரைனிய பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். மேலும் உக்ரைனின் எல்லையில் வான் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு நேட்டோ தங்களின் போர் விமானங்களை அனுப்பியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.